எல்லோருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இப்போது பெருமாளுக்கு நீங்கள் போனீங்கன்னா, பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லா கோவில்லையும் அங்கே கருடர் வந்து பெருமாளுக்கு வாகனமாக இருப்பார். இது வந்து எல்லா கோயிலும் இருக்க ஒரு சம்பிரதாயமான ஒரு விஷயம். கருட ஆழ்வார் அப்படின்னு அவருக்கு பேர். அப்போது அப்படிப்பட்ட ஒரு கருடம் வந்து சனி பகவானுக்கு வாகனமாக இருக்கார். அது ஒரு வித்தியாசமான அமைப்பு இல்லைங்களா? அதாவது சனி பகவான் தன்னுடைய வாகனமான காக்கையை விடுத்து அந்த இடத்துல வந்து கருடனை தன்னுடைய வாகனமாக வச்சுன்னு இருக்கார். பெருமாளுடைய வாகனத்தை அவர் தன்னுடைய வாகனமாக வச்சுருக்கார். அது ஒரு சின்ன ஒரு விஷயம். அதே சனி பகவான் தன்னுடைய சிரசில் வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கத்தை தன்னுடைய சிரசில் அவங்க ஏந்திக்கிட்டு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமான நிலையும் அந்த ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு எதிரில் யம தர்மன் அற்புதமாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. இந்த மூணு சிறப்பு அம்சமும் ஒரு கோயிலில் இருக்குது. அந்த எந்த கோயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அற்புதமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்துடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா திருக்கோடிக்காவல் அப்படின்றது இந்த கோயிலுடைய பேர். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பகோணத்திலிருந்து குத்தாலம் போகிற வழியில் சுமார் ஒரு 20 கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய சிவனுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கோட்டீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு பேர். இப்போ நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த கோவிலில் ஒரு 3 விசேஷம். ஒன்று, இந்த சிவனுடைய பேர் கோட்டீஸ்வரர் அப்படின்றது. அப்போது எல்லாருக்குமே இந்த சிவனுடைய அருள் கிடைச்சா எல்லாருமே கோட்டீஸ்வரர் அந்தஸ்தோடு வாழ்வாங்க அப்படின்றதில்ல. அவங்களுடைய வாழ்க்கையில் புண்ணியங்கள் கோடி சேரும் அப்படின்றது உண்மை. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் கோடிங்களை சேர்க்குறதை விட புண்ணியங்கள் கோடி சேரணுன்றது உண்மை. அதனால் இந்த சிவனை நாம் வேண்டும் போது நமக்கு கோடி புண்ணியம் சேர்ந்த ஒரு அம்சம் இந்த கோயிலுக்கு உண்டான ஒரு அம்சமாக இது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த இடத்துல சனி பகவானுக்கு நேர் எதிரில் யம தர்மராஜனும் இங்கே இருக்கிறதுனால யம பயத்தில் இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு வந்து வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு யம பயம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த இருக்கிற யம தர்மராஜா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தபடியாக இங்கே வந்து பெருமாளுடைய வாகனமாக இங்கே வந்து கருடனானவர் சனி பகவானுக்கு வாகனமாக இருக்கிறதுனால இங்கே வைஷ்ணவ சம்மந்தப்பட்டவங்க சனி பகவானுக்கு விளக்கேற்றும் போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சனி தோஷங்கள், ஏழரை சனி பாதிப்பு, கண்ட சனி பாதிப்பு போன்ற எதிர்வினைகள் உங்களுக்கு சிறப்பான அம்சத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் தொந்தரவுகளெல்லாம் விலக்கி கொடுக்குன்றது உண்மை. அடுத்தபடியாக நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் பெரிய சுமைங்களை தாங்கிக்கிட்டு இருப்போம். தலைக்கு மேலே பாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு வந்து பாரம் ஏற்றிக்கிட்ட மாதிரி இருக்கும், சுமைங்களை தாங்கிக்கிட்ட மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட சுமை தாங்கியாக நம்ம வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த சுமைங்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஸ்தலத்தில் சனி பகவான் தன்னுடைய சிரசில் சிவலிங்கத்தை பாரமாக ஏற்றிக்கிட்டு இருக்கார்.
அதாவது உலகத்தையே தாங்கக்கூடிய சிவபெருமான சனி பகவான் தன்னுடைய சிரசில் தாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதனால் இந்த ஸ்தலத்துக்கு போனவங்க தங்களுடைய பாரங்களையும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலையும் இந்த இடத்துல சுமைங்களை இறக்கி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையும் காணலாம். ஆக இத்தனையும் இந்த திருக்கோவில் உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகார ஸ்தலமாக இருக்கிறதுனால சமயம் கிடைக்கும்போது நம்முடைய நேயர்கள் கும்பகோணம் குத்தாலம் சாலையில் இருக்கின்ற திருக்கோடிக்காவல் அப்படின்ற ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கிற கோட்டீஸ்வரருடைய சன்னதியை வேண்டிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதமான சகல நன்மையும் கிடைக்கும் என்பது சாஸ்திர உண்மை.